மச்சாச்சி கை பூச்சிட்டியா?
ஆமா சாமி.
ரெண்டு பொண்டாட்டி ஒண்ணு வச்சாங்களா?
ஆமா சாமி.
மூணு நாளா புங்க மரத்தான பட்டுங்கந்தியா?
ஆமா சாமி. இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
இரு மலையாள கொஞ்சம் ஜக்கம்மா சொல்றான்.
சரிங்க சொல்லுங்க.
ஏரியில மீன் வேலை விட்டியா?
ஐயோ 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 ஐயோ, அந்த கதையை கலப்பாத.
ஏரியில மீன் வேலை விட்டு விட்டு கங்கம்மா கோயிலுக்கு பாஞ்சாயிரம் அபராதம் கட்டினியா?
அந்த பாஞ்சாயிரம் நான் மட்டும் கட்டல, என் பெரிய அப்பா ஐசுக்காரனும் தான் கட்டிட்டான்.
ரெண்டு பேரும் சேர்ந்தா மாதிரியம்மன் கோயிலுக்கு பதினஞ்சாயிரம் அபராதம் கட்டி இருக்கணுமே.
ஐயோ புடி புடின்னு புடிச்சிட்டாங்க.
வேலை வாங்கும் போது
சரியா சாமி, இந்த மாதிரி போய் எங்கேயும் உதவ வாங்கக்கூடாது, இந்த மாதிரி காலில் ஆச்சு ரத்தம் வரக்கூடாது, எதுவுமே வரக்கூடாது. நான் நிம்மதியா இருக்கணும், உக்காந்துபடியே சோறு சாப்பிடணும், எதனா மந்திரம் பண்ண.
நீ நிம்மதியா இருக்க முடியாது சாமி. உனக்கு சுடுகாட்டு சாம்பலை கொண்டு வந்து அவனுக்கு மந்திரக்கணும்.
சரி சாமி, எதனா பண்ணு.
அதுக்கு வேலை இருக்குது. மயில் இறகு மயில் இறகு கண்ணை மூடு கண்ணை மூடு கண்ணை திறந்த சாமி நல்லா இருக்கணும்.
சரி, நீ எந்த இறக்கெல்லாம் மந்திரி, நான் என்ன பண்ணணும்?
பகவான் புண்ணியத்தில் எப்படியோ ஒன்று சத்தமா ஜெய் சத்தமா மலையாள கண்ணை திறக்க கையை கையை விடு, மந்திரம் பலிக்காதோ. நல்லா நேரா நிமிர்ந்து நில்லு.
தோட்டம் கொட்ட அடி விழ போகுது.
இந்த மயில் இறகு நீ பார்க்கக்கூடாது. மயில் இறகு மயில் இறகு மயில் இறகு. இந்த மயில் இறகு பார்த்து மந்திரம் மந்திரம் போட்டோம்னா உனக்கு ஜெய் ஜெய் ஜக்கம்மா மயிலா.
தோட்டம் கொட்ட அடி விழுற.
சாமி
கண்ணை திறக்காத மயில் இறகு நீ பார்க்கக்கூடாது.
சாமி
மயில் இறகு நீ பார்க்கக்கூடாது. மயில் இறகு
சாமி, எங்க இருக்கிறீங்க?
ஓ இங்கதான் இருக்கிறாங்க வருது.
கண்ணை திறக்கலாமா?
இரு அவசர மயில் இறகு பார்க்கக்கூடாது.
ஐயோ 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 ஐயோ
மந்திரம் பலிக்காது. ஆ இப்ப பாரு,
சாமி, நீ மயில் இறக்கல மந்திரிச்ச பாரு, அப்படியே சுருக்கு சுருக்கு குத்துது சாமி மயில் இறக்கு.
அது ஆண் மயில் அப்படிதான் இருக்கும். ஆண் மயில்
அது கூட இல்லை சாமி, அந்த மயில் இறக்கல மந்திரிக்கும் போது கோழி நாத்து அடிக்குதா சாமி.
அது மயில் கூண்டுல இருந்து கொண்டு வந்தது அப்படிதான் இருக்கும் மயில் கூண்டு.
யாரு வீட்டு கூண்டுல இருந்து எடுத்துன்னு வந்தாங்களோ?
சரி போனா என்ன சமாச்சாரம் வந்திருக்குது?
எங்க அரண்மனைக்கு வந்தீங்கன்னா ஜோசியம் சொன்னீங்கன்னா பணம் கிடைக்கும்.
சரி போ. சரி
வாங்க போலாம்.
காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய கற்பனை கனவுகள் அனைத்துமே நனவாக வேண்டும். எனக்கு திருமண வயது கடந்து விட்டது. என்னுடைய தம்பிக்கு திருமணத்தை செய்து இந்த ஜமீன் பொறுப்பையை அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறேன். தம்பி குமரா,
அண்ணா அமர வேண்டாம்.
எங்கடா உக்காந்து?
தாய் தந்தை முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பேர் தெய்வம். முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவி
வாழ்க வாழ்க.
அருமையாக எனை வளர்ந்த அண்ணாவி தருமலர் பாதத்தலை பணிந்தேனே.
அருமையாக என்னை வளர்த்த அண்ணாவி பரமரே பாதத்தால் பணிந்தேனே. என்னையும் வாழ்க என்று வாழ்த்திடவே, என்னையும் வாழ்க என்று வாழ்த்திடவே, நலமுடனாடி வாழ்ந்திடவே.
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
உடைய அன்பு தம்பி குமரனை வாழ்த்துங்கள் அண்ணா. வாழ்த்து.
நலவு வளமும் என்று சுகமோடு வாழ வேண்டும்.
ஆகட்டும். அதி வேகமாக என்னை அழைத்த காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது.
காரணம் இருக்கின்றதா?
எனக்கு வயது முதிர்ந்து கொண்டே போகிறது. எனக்கு திருமண வயது கடந்து விட்டது. உனக்கு ஒரு திருமணத்தை செய்து இந்த ஜமீன் பொறுப்பை உனக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று ஆசையோடு காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய விருப்பம் என்னடா?
உன்னுடைய விருப்பம் எப்படி? என்னுடைய விருப்பம் ஆகட்டும்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஐயா ஐயா ஐயா, ஒரு ஜோசிக்கார பார்த்தா ஐயா, என் கையை பார்த்த உடனே எங்க வீட்டுல நடந்தது எல்லாமே சொல்லிவிட்டாரு ஐயா.
என்னடா என்ன வேகமா ஓடுகிற? அப்படியா?
மயிலேறெல்லாம் வந்துட்டாரு ஐயா.
யார் இவர் தானே?
ஆமா, இவர் தான் ஐயா.
சுவாமி நமஸ்காரம் நமஸ்காரம் சுவாமி.
வாழ்க வாழ்க, வர வேண்டும் வர வேண்டும். ஓடாக்கி, எனக்கு திருமண வயது கடந்து விட்டது.
நான் வரேன் ஐயா.
என்னுடைய தம்பிக்கு திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று அவனோடு காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நல்லது சுவாமி.
என்னுடைய தம்பிக்கு திருமணம் எப்போது நடக்கும், மன மணப்பெண் எந்த திசையில் கிடைப்பாள் என்று கைரேகை பார்த்து சொல்லு.
சுவாமி வா, கையை நீட்டு. பேர் என்ன சொல்லு?
குமரன், குமரன்.
சுவாமி இவர் சாதாரண ஆளு கிடையாது, தெய்வ பிறவி, தெய்வ அம்சத்துல பிறந்திருக்கிறாரோ.
எப்படி சொல்ற? அதனால் தான் அவனுக்கு குமரன் என்று பெயர் வச்சிருக்கோம்.
சுவாமி கல்யாண நேரம் கூடி போச்சு. இன்னும் பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும்.
சபாஷ்.
பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும். பதினாலு வருஷம் கல்யாணம் நடக்காது.
ஓடாக்கி என்ன சொல்லுகிறாய்? பத்து நாட்களுக்குள் திருமணம் நடக்கவில்லை என்றால் பதினான்கு ஆண்டுகள் கடந்து விடுமா?
ராமருக்கு ஒரே நாள் பட்டாபிஷேகம் தவறி போச்சு, பதினாலு வருஷம் காட்டுக்கு போயிட்டாரோ. அது போல பத்து நாள்ல கல்யாணம் நடக்கணும், பதினாலு வருஷம் கல்யாணம் நடக்காது.
சீக்கிரமாக திருமணத்தை செய்து நான் முடிக்கின்றேன். மணப்பெண் எங்கு கிடைப்பாள்?
பொண்ணு இருக்குது. இவர் வடக்கு திசையா போன ஆகாய மார்க்கமா கைத்துல ஒரு மாலை வந்து விடும்.
ஆஹா,
அவ எதிரில் ஒரு பொண்ணு ஒண்ணு நிப்பா.
சபாஷ்.
அவதான் கல்யாண பெண்ணு சுவாமி, அவதான் குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணு.
உனக்கு நீ சொன்னதை மட்டும் நடந்து விட்டால் பெரிய பொன்பொருள் கிடைக்கும். போய் வா குமரா.
சரி சுவாமி.
அண்ணா
இப்பொழுது நீ வடக்கே திசையில செல்ல வேண்டும். அங்கே ஆகாய மார்க்கமாக அதிசய மாலை கழுத்திலே விடுமாம். அழகான வளப்பில் கிடைப்பான் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார்.
அண்ணா சென்று வெற்றியோடு வருகிறேன் அண்ணா.
புறப்படி எப்படி
அந்த ஜோதிகர் சொன்னபடி ஆமா, இன்று பத்தாவது நாள் முடிந்து விட்டது. பல திசை வந்து விட்டேன். ஆகாய மார்பனுடைய கழுத்தில் ஒரு அழகான மாலை வந்து விடுவான். மாலை வந்து உடனே என் கண்முன்னே ஒரு பெண் தோன்றுவார். சரி, பாடிக்கொள்வார். கண்டிதமே காவி விட்ட பொன்னாடி நல்ல கலைகளை வழங்குவாய்.
கன்னித்தவையாக இந்த பொன்னாடி நல்ல கலைகளை மலைகளை வாழ்ந்திருப்பது என் நாடு. சொல்லிட செயலிட பணிவிட செய்வது ஆட்பாடி நம்முடைய கலைஞர்
ஆனா பாவி, கழுத்துல மாலை போடலான்னு பார்த்தா எனக்கு முன்னதாக போற, எங்க போக போற? உன்னை விட மாட்டேன். உன் பின் தொடர்ந்து வர உன் கழுத்துல மாலை போடாம போக மாட்டேன்.
சில வறுமையை போக்கி வாழ்ந்திட வேண்டும் நம் நாடு. பல்லு விடல கோபாரவை வாய்ந்திட பொன்னாடு. சில வறுமையை போக்கி வாழ்ந்திட வேண்டும் நம் நாடு. பொண்ணு மனையும் மாறி பொழிவு ஆட்பாடி கற்பத்தி கலைஞர் வாழ்ந்திட வேண்டும் பண்பாடினார். கற்பு கலந்தை கண்ணை வாய்ந்த பெண்ணாடி போல காவிய தலைவர் வாழ்ந்திட வேண்டும் பொன்னாடி. கற்பு கலந்தை கண்ணை வாய்ந்த பெண்ணாடி போல காவிய தலைவர் வாழ்ந்திட வேண்டும் பொன்னாடி. பொண்ணு மணியும் மாறி பொழிவு ஆட்பாடி கற்பத்தி கலைஞர் வாழ்ந்திட வேண்டும் பண்பாடினார். அந்த கோடாகி சொன்ன பிரகாரம் வடதிசை வந்தேன். ஆகாய மார்பவருடைய கழுத்தில் ஒரு அழகான மாலை வந்து விழுந்தது. மாலை வந்து விழுந்த உடனே என் கண்முன்னே ஒரு பெண் தோன்றுவாள் சொன்னான். இதுவரை காணவில்லையே.
ஆகாயத்திலிருந்து மாலை வந்து விழுன்னு சொன்னானா?
சொல்லியிருக்கிறார்களே.
மாலை விழுந்ததுமே அழகான ஒரு பெண் எதிர்க்க வருவான்னு சொன்னானா?
ஆம், அப்படியே சொல்லியிருக்கிறார்களே.
அந்த பெண்ணை பார்த்ததுமே அவளுக்கும் உனக்கு தான் திருமணம் நடக்கும்னு சொன்னானா?
ஆமா, அதை சொல்லியிருக்கிறார்.
இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது?
அந்த கோடாகி தான் சொல்லியிருக்கிறார்.
அவனே தான் எனக்கும் சொன்னான்.
என்ன இது? ஆமாம், அந்த கோடாகி சொன்ன வடதிசை வந்த ஆகாய மார்பவருடைய கழுத்தில் ஒரு அழகான ஒரு மாலை வந்துவிடும். மாலை வந்து விழுந்த உடனே உன் கண்முன்னே ஒரு பெண் தோன்றுவாள். அந்த பெண் நீதானே?
நானே தான்.
அப்படி என்றால் நீ எந்த நாட்டினுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவள் தான். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதை. என்னுடைய பெயரோ வள்ளி. ஆமா, நீங்க யாருங்க?
நான் இதே ஜமீன் குழுத்தை சேர்ந்தவருடைய பெயர் குமரன்.
குமரன் வள்ளி பொருத்தமா தானே இருக்கு.
அப்படி என்றால் என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மந்தம் தானே?
மனப்பூர்வமான சம்மதங்க, மாற்றம் என்பதே கிடையாது.
மாற்று என்பது கிடையாது. ஆகட்டுமே.
அதான் குருவி முத்தம் கொடுத்து
குருவி சேர்ந்திட கண்டேனே செவ்வானோ கலந்திட கண்டேனே. உயிரிலே காற்றில் ஓதிட கண்டேனா. சேர்ந்திட கண்டேனே.